யார் அந்த கொலையை செய்தார்கள், அந்த கல் குவாரியை சேர்ந்த ஓனர்கள் யார், அதனுடைய உரிமம் பெற்றவர்கள் யார், யாரெல்லாம் இந்த கொலைக்கு காரணமானவர்களாக இருந்தார்களோ அவர்கள் அனைவரும் மிக விரைவாக உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும்.
நான் மீண்டும் மீண்டும் வந்து தவறு நடக்குது, அந்த தவறை பிடிங்க, திருடப்பட்டிருக்க பொருட்களை வந்து அரசுடைமை ஆக்குங்க, திருடுகள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு மீண்டும் மீண்டும் கேட்குறேன்.
படுகொலை செய்யப்பட்ட ஜஹபரலுடைய மனைவி வந்து இதை வந்து சொல்றாங்க. என்னோட
கலெக்டர் ஆஃபீஸில் கேஸ் கொடுத்தாங்க, காவல்துறையில் போய் மனு கொடுத்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச உடனே ராமையா ராசு வந்து திட்டமிட்டு வந்து கொலை பண்ணிட்டாங்க. அவங்கள முன்னாடியே கொலை மிரட்டினாங்க, கொலை பண்ணிடுவாங்கன்னு. இப்போ திட்டமிட்டு கொலை பண்ணி அவங்கள கொலை பண்ணிட்டாங்க.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அன்றாடம் நாட்டில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் குறித்தும் அது குறித்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள், அது குறித்த சிந்தனைகள் குறித்தும் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் தற்போது ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கக்கூடிய செய்தியாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த திருமயம் தாலுக்காவில் உள்ள வெங்களூரைச் சேர்ந்த சமூக நல ஆர்வலர் ஜஹபர்அலி அவர்களுடைய படுகொலை. இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், நாட்டில் நடைபெறக்கூடிய கனிம வளங்களுடைய கொள்ளை குறித்து அது பற்றிய தகவல்களை திரட்டி அது சம்பந்தமாக என்னென்ன அளவில் அந்த கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றது, யாரெல்லாம் அதில் ஈடுபடுகின்றார்கள் என்ற தகவல்களை திரட்டி பல முறை காவல் நிலையத்திலும் அது சம்பந்தப்பட்ட கனிம வளத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளிடத்திலும் தொடர்ச்சியாக அது சம்பந்தமான தகவல்களை கொண்டு போய் சேர்க்கிறார். இது குறித்து பல முறை புகார் அளித்து கொண்டே இருக்கின்றார். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாவட்ட ஆட்சியரிடத்திலே இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து கொண்டு போறாரு. மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாசில்தார் இடத்துல இந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு போய் சேர்க்கிறாரு. இது மாதிரி எங்கெங்கெல்லாம் இந்த மாவட்டத்தில் கொள்ளையடிக்கப்படுது, அதிகமான லாரிகள் கனிம வளங்களை சுரண்டி கொள்ளையடிக்கின்றார்கள். கிட்டத்தட்ட எழுபதாயிரம் டாரஸ் அளவுக்கு லாரிகள் மூலமாக சரியான அனுமதி இல்லாமல், குறிப்பிட்ட உரிமம் இல்லாமல் அதிகமான கனிம வளங்களை கல் குவாரியைச் சேர்ந்த முதலாளிகள் சட்டத்திற்கு புறம்பாக அதிகமாக கனிம வளங்களை கொள்ளையடிக்கின்றார்கள். இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று அது சம்பந்தப்பட்ட அதிகாரியிடத்தில் புகாரை அவர் வந்து தொடர்ச்சியாக கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருக்கிறார். அந்த அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாலும் கூட பதினைந்து நாட்களுக்கும் மேலாக இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் அவர் வந்து அதை பார்க்கிறார். தொடர்ச்சியாக மேலிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கிறார்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வெங்களூரை சேர்ந்த ஜெகபர்லினா.
திருமயம் தாலுகாவில் துளையானூர் ரெவின்யூவில் ஏராளமான இல்லீகல் குவாரி, சட்டவிரோத குவாரிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஆர்ஆர் குரூப்புன்னு ஒரு மிகப்பெரிய குரூப் இருக்காங்க. அவங்க சமீபத்தில் எழுபதுனாயிரம் டாரஸ் லாரிகள் சக்கையை திருடி கொண்டே ஒரு இடத்துல பதுக்கி வச்சுருக்காங்க. அது வந்து சட்டப்படி தவறு அப்படிங்கிறத உணர்ந்து நான் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கேன், மைன்ஸுக்கு மனு கொடுத்துருக்கேன், ஆர்டிஓ பார்த்துருக்கேன், டிஆர்ஓ பார்த்துருக்கேன், எல்லாரையும் பார்க்குறேன். நான் வந்து க இருபத்தி ஆறாம் தேதி தாசில்தாருக்கு மனு கொடுத்தேன். நான் மனு கொடுத்த செய்தி தாசில்தார் வந்து எப்படியோ கசியை விட்டதுனால கிட்டத்தட்ட நாற்பது லாரிகளை வச்சு இரவும் பகலுமா மறைச்சி வச்சிருக்க சக்கையை, திருடி வச்சிருக்க சக்கையை அள்ளி கொண்டு மீண்டும் குவாரிக்குள்ளேயே கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் வந்து தவறு நடக்குது, அந்த தவறை பிடிங்க, த திருடப்பட்டிருக்க பொருட்களை வந்து அரசுடைமை ஆக்குங்க, திருடுகள் மீது நடவடிக்கைங்கன்னு மீண்டும் மீண்டும் கேட்குறேன். அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் பொறுத்துங்க, பத்து நாள் பொறுத்துங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் பத்து நாளைக்குள்ளே பாக்கி இருக்க முப்பதுனாயிரம் லோடையும் கொண்டு போய் அவங்க மலையடிக்குள்ளே கொட்டிடுவாங்க. இருந்த எந்த தடயமும் தெரியாமல் ஆக்கிடுவாங்க. இப்போ நாங்கள் போய் நேரடியாக தடுக்க போனால் அவங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட அடியாட்களை சுற்றி நிற்க வச்சுருக்காங்க. பயங்கர ஆயுதங்களோட சுற்றி நிற்கிறாங்க. எங்களால் எதுவுமே செய்ய முடியலை. அதனால் மீண்டும் மீண்டும் அதிகாரிகளை பார்க்குறோம். எங்களுக்கு அதிகபட்சம் எங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு வரம்பு, நாங்கள் மக்களை திரட்டி போராடுறத தவிர வேறு வழி இல்லை. மிக விரைவில் அநேகமாக வெள்ளிக்கிழமை மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து கொஞ்ச நேரத்திலேயே அந்த அதிகாரிகளிடமிருந்து தகவல்கள் வந்து வெளியாகுது. உடனடியாக அவர் பார்க்கிறார், அந்த எங்கெங்கெல்லாம் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்குதோ அதுவெல்லாம் வேற லாரிகள் மூலமாக உடனடியாக இடமாற்றம் செய்யப்படுறதையும் பார்க்கிறார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர் அந்த கல்குவாரியை சேர்ந்தவர்கள் மிரட்டுகின்றார்கள். தொடர்ச்சியாக இது மாதிரியான காரியங்கள் ஈடுபட்டுன்னு சொன்னால் இது நல்லா இருக்காது என்று சொல்லி அவர் தொடர்ச்சியாக மிரட்டப்படுறாரு. இந்த செய்தியை அவர் இறந்திருக்கக்கூடிய படுகொலை செய்யப்பட்ட ஜஹபரலுடைய மனைவி வந்து இதை வந்து சொல்றாங்க. என்னுடைய கணவர் வந்து பல நாட்களாக அது சம்பந்தமான நடவடிக்கைகளை வந்து அதற்குரிய அந்த அதிகாரிகளிடத்தில் கொண்டு போய் வந்து சேர்த்து கொண்டே இருக்கிறாரு, தொடர்ச்சியாக கம்ப்ளைண்ட் கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. இது இது மாதிரியான தொடர் நடவடிக்கைகள் மூலமாக என்னுடைய கணவர் செயல்படக்கூடிய இந்த சூழ்நிலையில பல நேரங்களில் வந்து அவர் வந்து மிரட்டப்பட்டிருக்கிறாரு.
கலெக்டர் ஆஃபீஸில் கேஸ் கொடுத்தாங்க, காவல்துறையில் போய் மனு கொடுத்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச உடனே ராமையா ராசு வந்து திட்டமிட்டு வந்து கொலை பண்ணிட்டாங்க. அவங்கள முன்னாடியே கொலை மிரட்டினாங்க, கொலை பண்ணிடுவாங்கன்னு. இப்போ திட்டமிட்டு கொலை பண்ணி அவங்கள கொலை பண்ணிட்டாங்க. எங்களுடைய உயிருக்கு கூட எங்களுக்கு உத்தரவாதம் இல்லை. எங்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பும் வேணும். எங்களுக்கு அரசு நல்ல ஒரு ந முடிவு எடுத்து கொடுக்கணும். அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணணும். அவருக்கு நீதி கிடைக்கணும். இந்த ராமையாவும் முக்கியமாக ராமையாவை அரெஸ்ட் பண்ணணும்.
பல நேரங்களில் வந்து அவருக்கு வந்து கொலை மிரட்டல் இடப்பட்டிருக்குது. இது மாதிரியான நடவடிக்கைகளிலிருந்து உடனடியாக நீ விலகிவிட வேண்டும், இல்லைன்னு சொன்னால் உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக மாறும் என்று பல முறை அவர் மிரட்டப்பட்டிருக்கிறாரு. ஆனால் சமூக நல ஆர்வலாக இருக்கக்கூடிய ஜஹபர்அலி அதற்கெல்லாம் அஞ்சாமல் தொடர்ச்சியாக இதை வந்து உயர் அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருந்தார். அப்படிப்பட்ட நிலையில இன்றைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால், அவர் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை தொழுகையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் தன்னுடைய டூ வீலரில் வரும்போது லாரியை கொண்டு அடித்து அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது எப்படிப்பட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான நடவடிக்கைகளை வந்து இன்னும் பிறர் யாராவது எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. இன்றைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன? கனிம வளங்களினுடைய அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு பல நாட்களாக அந்த துறையில் ஏராளமான ஊழல் நடக்குதா இல்லையா? கடந்த ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்னாடி கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு அறிக்கையை வெளியிடுகின்றது. தமிழக அரசிற்கு வந்து ஒரு எச்சரிக்கையாக ஒரு விஷயத்தை சொல்கின்றது. கோவை மாவட்டம் உள்ளிட்ட மற்ற சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலங்கள், அது மாதிரி அந்த ஏரிகள் ஓடைகளை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமான அளவில் வந்து மணல் வந்து கொள்ளையடிக்கப்படுது. மணல் அள்ளணும், கல் குவாரியிலிருந்து கல் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு முறையாக அனுமதி வாங்க வேண்டும். முறையான உரிமம் இருக்கக்கூடிய அந்த கம்பெனிகள் மூலமாக மட்டும்தான் மணல் அள்ளக்கூடிய விஷயங்கள் வந்து மேற்கொள்ளப்படணும். இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி இருக்குதா? பல இடங்களில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சரியான உரிமம் இல்லாமல் எந்த அளவிற்கு எடுக்க வேண்டும் என்ற அளவீடு இருக்குதோ அதையும் தாண்டி பல ஆயிரக்கணக்கான மடங்குகள் இன்றைக்கு கனிம வளங்கள் கற்களாகவும் மணல் பொருட்களும் அதிக அளவில் இன்றைக்கு சட்டத்திற்கு புறம்பாக கொள்ளையடிக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு வந்து கடத்தப்படுகின்றது. அதற்கென்று உரிமம் பெற்ற லாரிகள் மூலமாகத்தான் இந்த மணலும் கற்களும் கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் அதற்கு புறம்பாக உரிமம் இல்லாத பல நூற்றுக்கணக்கான லாரிகள் மூலமாக, பல வாகனங்கள் மூலமாக இரவு நேரங்களில் அனுமதி இல்லாமல் அதிக அளவில் கொள்ளையடிக்கப்பட்டு இதுவெல்லாம் அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுது அப்படின்னு சொன்னால், சட்டங்கள் கடுமையாக இருக்கும்போது இது எப்படியா நடக்குமா இது? அப்போ இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள விஷயம் என்னன்னு சொன்னால், எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பொதுவான விஷயம், இதற்கு பல அதிகாரிகள் உடந்தையாக இருக்கிறார்கள். இது மாதிரி வந்து மணலும் கற்களும் கனிம வளங்கள் தமிழகத்தில் இருந்து அதிக அளவில் சுரண்டப்படுது, அளவுக்கு அதிகமாக கொள்ளையடிக்கப்படுது. கொள்ளையடிக்கப்பட்ட இந்த கனிம வளங்கள் அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு போய் கடத்தப்பட்டு பல கோடி ரூபாய்க்கு விற்கப்படுது அப்படின்னு சொன்னால், அந்த அதிகாரிகளுடைய அனுமதி இல்லாமல் இது நடக்குமா? அதிகாரிகளுடைய உடந்தை இல்லாமல் இது நடக்குமா? நிச்சயமாக பல அதிகாரிகள் அதற்கான லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு ஊழல் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால தான் இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்குது என்பதையும் சுட்டிக்காட்டி, இது மாதிரியான விஷயங்கள் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். நீதிமன்றங்கள் கூட தமிழக அரசுக்கு சொல்லுது அப்படின்னு சொன்னா, பன்னெடுங்காலமாக இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இந்த விஷயத்தில் சரியான நடவடிக்கை எடுக்கப்படுதா? இதற்கு முன்னால் எத்தனையோ சமூக நல ஆர்வலர்கள் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விஷயத்தை கொண்டு வராங்க.
அதிகாரிகள் சரியான முறையில் நடக்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குமா இல்லையா? ஆனால் இன்றைக்கு கடந்த காலங்களை விட மிக அதிகமான அளவில் இன்றைக்கு இந்த கனிம வளங்கள் வந்து கொள்ளையடிக்கப்படுது அப்படின்னு சொன்னால் அது ஒரு புறத்தில் சமூக சீர்கேடாக போய்கிட்டு இருக்குது. அது ஒரு புறத்தில் சட்டம் ஒழுங்குக்கே சவால் விடக்கூடிய அளவிற்கு அது நடந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இது மாதிரியான சில சமூக நல ஆர்வலர்கள், அதிகாரிகள் அதை முறையாக பார்த்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனால் அது நடக்காமல் இருக்கும்போது இது மாதிரியான சமூக நல ஆர்வலர்கள் ஒரு சில பேர் அவர்களாக தன்னார்வமாக முன்வந்து அதற்காக வேண்டி ஆதாரங்களை திரட்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளை அணுகினாங்கன்னு சொன்னால் அது எப்படி எடுக்கப்படணும்? அழகான முறையில் அரசாங்க அதிகாரிகளுக்கு ஒருவர் உதவ முன் வருகின்றார் என்று சொன்னால், நல்ல சமூக அந்த கண்ணோட்டத்தோட வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அவர் எப்படி நடவடிக்கை எடுக்கப்படணும்? இது மாதிரியான கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அவர்கள் பாதுகாக்கப்படணுமா இல்லையா? அவர்களுடைய பாதுகாப்புக்கு யார் உத்தரவாதம் கொடுக்கணும்? அரசாங்க அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் உத்தரவாதம் கொடுக்கணுமா இல்லையா? இன்றைக்கு அது கொடுக்கப்பட்டிருக்குதான். அப்படி இல்லாமல் இன்றைக்கு ஒரு சாலையில் வைத்து இது மாதிரி ஜஹபர்அலி போன்றவர் இன்றைக்கு லாரி ஏற்றி படுகொலை செய்யப்படுறாங்க. யாருக்காவது மறுபடியும் இந்த எண்ணம் வருமா? தங்களை சுற்றி நடக்கக்கூடிய சமூக சீர்கேடுகளை பார்க்குறாங்க. கொண்டு போய் யாராவது காவல்துறைக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகணும், சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள்கிட்ட கொண்டு போகணும். அப்படி நாம் கொண்டு போகணும்னு சொன்னால் சரியான நடவடிக்கை எடுக்கப்படும். நாம் கொண்டு போகிறோம்னு சொன்னால் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது, நம்முடைய பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும் என்று யாருக்காவது ஒரு எண்ணம் வருமா? அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு இருக்குதா? இப்படிப்பட்ட கொலைகள் இன்றைக்கு வந்து நடக்குது அப்படின்னு சொன்னால் அது மற்றவர்களுக்கு வந்து ஒரு பயத்தை கொடுப்பதற்காகத்தான இது மாதிரியான விஷயங்களை செய்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக நாம் அதிகாரிகளுக்கு வைக்கக்கூடிய, தமிழக அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னு சொன்னால், இன்றைக்கு சமூக நல ஆர்வலர் ஜஹபர்அலி அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சும்மா கண் துடைப்புக்காக அவரை யார் கொலை செய்தார்களோ அந்த லாரி ஓட்டுநர்களை மட்டும் கைது செய்து வழக்கு பதிவு செய்து கண் துடைப்பாக இருக்கக்கூடாது. யார் அந்த லாரி ஓட்டுநர், இவர் தான் கொலை செய்தார் என்று கண் துடைப்புக்காக ஒரு இரண்டு பேர் மூன்று பேரை கைது செய்து அவர்கள் மீது வழக்கு பதிஞ்சிங்கன்னு சொன்னால் ஒரு கண் துடைப்பான காரியமாகத்தான் இருக்கும். ஆனால் அதோடு நிறுத்தப்படக்கூடாது. அந்த லாரி டிரைவர்கள் மட்டுமல்லாமல் யார் அந்த கொலையை செய்தார்கள், அந்த கல் குவாரியை சேர்ந்த ஓனர்கள் யார், அதனுடைய உரிமம் பெற்றவர்கள் யார், யாரெல்லாம் இந்த கொலைக்கு காரணமானவர்களாக இருந்தார்களோ அவர்கள் அனைவரும் மிக விரைவாக உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவர்கள் மட்டுமல்லாமல் அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, யாருக்கெல்லாம் இந்த ஜஹபர்அலி கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா இல்லையா, கொண்டு போய் அந்த சார்பதிவாளர் அந்த கலெக்டர் யாருக்கெல்லாம் கொண்டு போய் அந்த மனுவை கொடுத்தாரோ அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த விஷயம் வெளியில் வந்திருக்குமா?
இப்படி இன்றைக்கு அவருடைய கொலையை தடுக்க தவறியதற்கான காரணம் இந்த உடந்தையாக இருந்த அதிகாரிகளும் தான். அப்ப யாரெல்லாம் இந்த அதிகாரிகள் அதற்கு உடந்தையாக இருந்தார்களோ அவர்களும் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் மீதும் கடுமையான துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னு சொன்னா, இது மாதிரி எங்கெங்கெல்லாம் தமிழகம் முழுவதும் உரிமம் இல்லாமல் எங்கெல்லாம் கனிம வளங்கள் சட்டத்திற்கு புறம்பாக கொள்ளையடிக்கப்படுகின்றதோ அது சட்டத்தை கடுமையாக்கி உடனடியாக அது சம்பந்தமான புள்ளி விவரங்கள் தெளிவாக திரட்டப்பட வேண்டும். எந்த அளவிற்கு அரசு அனுமதி கொடுக்கின்றதோ அந்த அளவிற்கு மட்டும்தான் அவர்கள் மணல் கற்களை எடுக்க வேண்டும். அதற்கு தாண்டி அதற்கு அதிகமாக எடுத்தாருங்கன்னு சொன்னா உடனடியாக சட்டத்தை பயன்படுத்தி அவர்கள் கடுமையான முறையில் தண்டிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் இன்றைக்கு மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அவ்வாறு இல்லைன்னு சொன்னால் இது மாதிரியான ஜஹபரினுடைய மரணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்ப இந்த ஜஹபரினுடைய படுகொலைக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் அனைவரும் உடனடியாக கைது செய்யப்பட்டு மிக கடுமையான தண்டனையின் மூலமாக தண்டிக்கப்பட வேண்டும். கனிம வளங்களை வந்து கொள்ளையடிக்க கூடாது, அது தடுத்து நிறுத்தப்படணும் என்பதற்காக வேண்டித்தான் இன்றைக்கு பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செயற்கைக்கோள் மூலமாக கூட அதை கண்டறிந்து யார் இந்த தவறில் ஈடுபடுகின்றார்கள், யார் சட்டத்திற்கு புறம்பாக இது இது மாதிரியான காரியங்களை செய்கின்றார்கள் என்று கண்காணிக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதுவும் சரியாக பயன்படுத்தப்பட வேண்டும். அரசு அரசு அதிகாரிகளுக்கு உதவும் நோக்கத்தினால தான் இது மாதிரி விஷயங்கள் செய்து கொடுக்கப்படுது. அப்ப அந்த வசதிகளையும் பயன்படுத்தி யாரெல்லாம் இதை செய்கின்றார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்தில் இருந்தாலும் அவர்கள் மீது சட்டத்தை பயன்படுத்தி கடுமையான தண்டனைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் இதன் மூலம் நாம் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிக கடுமையான முறையில் கடைபிடிக்கப்படும் என்பதுதான் எல்லா மக்களினுடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்கின்றது என்பதையும் இந்த செய்தியும் சிந்தனை நிகழ்ச்சியின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.